Good morning to all, welcome to Saro's kitchen. நான் எப்போதும் சொல்கிறது தான், நம்ம உடலை பாதுகாக்கக்கூடிய காய்கறிகளை நம்ம சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு. அந்த வகையில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா சுரக்காய். சுரக்காயில் நம்ம பலவிதமான டிஷ்ஷஸ் வந்து செஞ்சுருக்கோம். இது வந்து கேரளா டிஷ்ஷு. அதாவது நீங்கள் வந்து பருப்பு போட்டு கூட்டு செஞ்சுருப்பீங்க, பொரியல் செஞ்சுருப்பீங்க, சாம்பார் செஞ்சுருப்பீங்க. இப்போ வந்து ஒரு கூட்டு தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். தேவையான பொருட்களில் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய். இன்றைக்கி வந்து தயிர் கூட்டு செய்ய போகிறோம். ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். சீரகம் ஒரு டீஸ்பூன், கொஞ்சமாக தேங்காய், மிளகு. இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு, எண்ணெய் வழக்கம் போல் நாம் அதை இப்போ பார்த்துக்கலாம். சுரக்காயை தோல் சீவிட்டு உங்களுக்கு விருப்பமான சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயை வச்சுருக்கேன். கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இதில் கடுகு சேர்த்தாச்சு. இப்போ வந்து ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நம்ம இவ்வளோ தான் சேர்க்குறோம், வேறு எதுவும் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சுரக்காயை சேர்த்துக்கலாம். இந்த சுரக்காயை ஓரளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். சுரக்காய்க்கு அதிகமாக உப்பு சேர்க்கக்கூடாது, ஏன்னா உடலில் இருக்க உப்பை குறைக்கிறதுக்காக தான் இந்த சுரக்காயை நம்ம சாப்பிட்றோம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கலந்து விட்டுட்டு தண்ணி விட்டு மூடி வச்சு குக் பண்ணிக்கலாம். இப்போ இது குக் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் அதை அரைச்சிக்கலாம். நாம் இதில் ஏன் மிளகு சேர்க்குறோன்னா, இந்த காய் வந்து சிலருக்கு சளி பிடிக்கும். அதனால் கண்டிப்பாக நம்ம மிளகு சேர்த்து சமைக்கணும். இப்போ சீரகம், மிளகு, பச்சை மிளகாய். பச்சை மிளகாயை நான் காய் கூடவே சேர்த்துட்டேன். அதனால் பச்சை மிளகாயில் தேங்காயோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ காய் குக் ஆயிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய், சீரகம், மிளகு இதை ஆட் பண்ணி ஒரு நிமிஷம் இதை குக் பண்ணலாம். இப்போ இந்த கூட்டு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டேன். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தயிர் சேர்த்துடலாம். தயிர் சேர்த்து கலந்து விட்டு இறக்குனிங்கன்னா இந்த சுரக்காய் தயிர் கூட்டு ரெடி. சிறுநீரகத்தை பாதுகாக்கக்கூடிய சுரக்காய். இதை வாரத்துக்கு மூணு தடவை நீங்கள் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்கள் சிறுநீரில் எந்த டேமேஜும் ஆகாது. நீங்களும் நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருப்பீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். எல்லாரும் சைடிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம், சாதத்தில் போட்டும் சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.